என்னப்பா?
சுலக்கை இருந்தா அவ்வளோதான், அங்கே உட்காரவே முடியாதுங்கிற.
அதனால சுலக்கை இல்லை.
பரவாயில்ல. தண்ணி பாம்பு வேறு அடியில் போகுது.
படுத்து ஒரு பயந்துட்டுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
இங்கே பாருங்க, சுகாஸ் வந்து மீன் பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமா,
அவர் ரொம்ப நேரமா ட்ரை பண்றாரு, ஆனா ஒன்றும் சிக்கல.
அது சிக்காது, கெண்டை மீன் சிக்காது, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான்.
நல்லா சிக்கா சிக்கவே சிக்காதுங்க.
அது சின்ன கவரை வச்சு பிடிச்சி அப்படி.
ஆமாம், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தேங்காய் பால் இதெல்லாம் பச்சி போண்டா எல்லாம் பிச்சு பிச்சு போட்டு
உளுந்த வடை, மெது வடை, போண்டா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஜாலியா உட்காந்துட்டு.
பருப்பு வடை.
பின்னாடியே பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி தான்.
ம்
இங்கே பாருங்க, சுற்றி எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க வயல்காடு, நெல் வயல்காடு, மலை, மலையோரத்தில் நாங்கள் காற்று வாங்கி கொண்டு போண்டா பச்சி.
ம்
மரத்தடியில் அதுவும்
தேங்காய் பால் சாப்பிட்டுட்டு உட்காந்து.
இங்கே பாருங்க மரத்தடியில் எவ்வளோ மரம். காட்டணும்னு எத்தனை காட்டுறது, எல்லாத்தையும் காட்டணும். ஆ, எங்கள் கார் அங்கே நிற்கிது.
அதனால சுமக்கை இல்லை.
என்னப்பா?
சுலக்கை இருந்தா அவ்வளோதான், அங்கே உட்காரவே முடியாதுங்கிற.
அதனால சுலக்கை இல்லை.
பரவாயில்ல. தண்ணி பாம்பு வேறு அடியில் போகுது.
படுத்து ஒரு பயந்துட்டுங்க.
நிஜமால் நம்பிட்டியா?
நான் இப்படி போயிருப்பேன்.
நான் போண்டாவை கீழே போட்டு இருந்திருப்பேன். என் தங்கக்குட்டி நல்லா பிடிச்சிட்டேன்.
போண்டா வானாலும் பரவாயில்ல, நீ உளுந்து.
இல்ல, நான் உஷாரா பையனை பிடிச்சிட்டு தான் இருந்தேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் காலையில் நடந்துட்டு இருக்குது.
ஆமா,
ஆமாங்க,
நீ ஆமாம், ஒரு நிமிஷம் வீடியோக்காக வெயிட்
மதியானம் போகுது.
வெயிட் பண்றேன்.
பண்ணுறவங்களுக்காக, என் தங்கங்களுக்காக இந்த வீடியோ.
ம் எஸ்.